ஒரு முறை புத்தரிடம் கேட்டார்கள், தியானம் செய்து நீங்கள் என்ன பெற்றீர்கள்? அவர் சொன்னார், எதையும் பெறவில்லை, ஆனால் நிறைய இழந்திருக்கிறேன். கோபம், பதட்டம், மரண பயம், பொறாமை இப்படி நிறைய. பேச்சாளர் பர்வீன் சுல்தான் அம்மா அருமையா சொல்லுவாங்க, எவன் மனசை ஜெயிக்கிறானோ அவன் உலகத்தை ஜெயிக்கிறான். 4 பேரு சாயந்திரம் 6 மணி வரைக்கும் மௌன விரதத்துக்கு உட்காந்தாங்க. மணி 5:55 ஆச்சு. 5 நிமிஷம்தான் இருந்துச்சு. ஒருத்தன் சொன்னானாம்மா, எப்பாடா இன்னும் 5 நிமிஷம்தான் இருக்கு அப்படின்னு. அதுக்கு இன்னொருத்தன் சொல்றான், டேய் இன்னும் 5 நிமிஷம் தானடா இருக்கு, ஏண்டா பேசின அப்படின்னு கேட்டானாம். அதுக்கு மூன்றாவதா அவன் சொல்றானா, டேய் அவன்தான் பேசினா நீ ஏண்டா பேசின அப்படின்னு கேட்டானா. நாலாவதா ஆளு என்ன சொல்றான்னா, எப்பா நான் மட்டும் தாண்டா பேசல அப்படின்னு சொன்னானா. இந்த மனசை அடக்குறது சாதாரண விஷயம் இல்லைங்க. எதையும் நினைக்கக்கூடாதுன்னு உட்காரும்போது தான் மனசு கண்டபடி கண்டதையும் நினைக்கும். அதுதான் மனித இயல்பு. மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். நம்ம ஓவரா ஃபீல் பண்றத முதல்ல நிறுத்தணும். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. பாடத்தை கற்றுக்கொண்டு முன்னேறி போயிட்டே இருக்கணும். சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமையே அதிகம் தேவைப்படுகிறது. நீங்க நேர்மையா இருந்தா உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. ஆனா இருக்கும் எல்லா நண்பர்களும் நல்லவர்களாக இருப்பாங்க. உங்க கூடவே இருந்து உங்ககிட்டயே எல்லாமே வாங்கிட்டு இப்ப உங்களையே அவமானப்படுத்தி உங்க உணர்வுகளோட விளையாடின அவங்களே குற்ற உணர்ச்சி இல்லாம வாழும்போது உங்களுக்கு என்ன நல்லதும் பண்ணிட்டு இப்படி உடைந்து போகணுமா என்ன? ஏன் உங்களால வாழ முடியாதா? நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. ஆனா சில மனிதர்களை நம்புவது ஆபத்தானது. தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாதவை அனைத்தும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. எல்லோர் வாழ்விலும் நாம் மரத்தடி வேராக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்து தான் ஆக வேண்டும். அதுதான் வாழ்வின் யதார்த்தம். வாழ்க்கை பயணத்தில் விதி வலியது என்று தோன்றும் சமயங்களில் இறைவன் அதனினும் வலியவர் என்பதை மறக்காதீர்கள். படைத்தவன் மனது வைத்தால் எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் மாற்ற ஒரு நொடி போதும். நம்பிக்கையுடன் முன்னேறி செல்லுங்கள். இறைவன் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கிறார். நம்பிக்கையோட பொறுமையா இருந்தா எல்லாம் நடக்கும். கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கான். அவனுக்கு தெரியும், எல்லாத்தையும் சீக்கிரம் சரி செஞ்சிடுவான். வாய்ப்புகள் விலகும் போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய். மிக பெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கும். நல்ல நேரம் கெட்ட நேரம் எதுவும் இல்லை. அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரமே. மனதில் ஒன்றை திட்டமிட்டு அது நடக்கும் கிடைக்கும் என்று திடமாக நம்பினால் மனித மனம் எப்பாடுபட்டாவது அதை பெற்று தந்துவிடும். எண்ணம் போல் வாழ்க்கை. மகாகவி பாரதியின் வரிகளோடு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், வெற்றி நிச்சயம். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.